வேற கேள்வி கடந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சிகள்ல இஸ்லாமிய சமூகத்திற்கு வந்து அவர்கள் எதிர்கட்சிகளா இருக்கும் போது அவர்கள் இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகளுக்கு வந்து நாங்க வந்து இந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு தரோம் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு கூட நிக்கிறோம் அப்படின்னு திராவிட கட்சிகள் எல்லாமே சொல்லுதுன்ன ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு இஸ்லாமிய சமூகத்துடைய இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகளை பத்தி கண்டுக்கிறதுக்குல்ல நாங்க மனு கொண்டு போய் கொடுத்தா கூட வாங்க கூட மறுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த திராவிட கட்சிகள் இருக்கு ஐயா ராமதாசும் அதே நிலையில வந்து இப்போ இஸ்லாமிய சமூகத்தை மறுக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாரு இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா இப்போ அண்ணன் கூட சமீபத்துல இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்காக போராட்டம் அண்ணன் போலீஸ் பக்ரத்தின் பண்ணா இஸ்மாயிலுக்காக மனித மீறை உரிமை மீறல்கள் நடக்கும் போது எங்களுக்காக குரல் கொடுத்த ஒரு தலைவராக இருக்கீங்க இப்போ இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்தில் நாம் தமிழர் கட்சி விஷயங்களை நீங்க செய்ய செய்யும் போது அடுத்து நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது இந்த இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகளை எப்படி எப்படி வந்து இருப்பீங்களா ஐயம் என்னுடைய சமூகத்துக்கே இருக்குன்னு ஏன் இந்த ஐயம் அப்படின்னா ஏற்கனவே ஐம்பது ஆண்டுகளாக இஸ்லாமிய சமூகம் வந்து ஏமாந்துகிட்டே இருக்கு ஏற்கனவே நாங்க ஏமாற்றப்பட்ட சமூகமா இருக்கோம் அண்ணன் கிட்ட என்ன கேக்குறோம் அப்படின்னா இதை நீங்கள் எப்படி செய்ய போறீங்கன்ற உறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்த வந்து எங்களுடைய சமூகத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயங்களே வந்து எல்லாருமே இதுதான்பா சொல்றாங்க சொல்கிறாங்க ஆனால் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அப்புறம் செய்ய மாட்டாங்க அப்படின்றது தான் சொல்றாங்க நான் என்னுடைய கேள்வி ஒரே ஒரு தம்பி தம்பியுடைய கருத்து என்னன்னா திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க எல்லாரும் வாக்குறுதி கொடுத்து கொடுத்துட்டு ஒரு கட்டத்தில் டாக்டர் ஐயா கூட அப்படியே வாக்குறுதி கொடுத்து அவரும் கடந்து போயிட்டார் மாறிட்டார் இப்போ நீங்கள் உங்களை நம்பி இந்த இஸ்லாமிய சமூக வாக்களித்த உங்களுடைய நினைவுப்பாடை பற்றி கேட்குறாங்க அவ்வளவுதான் சிம்பிளா இல்லை நீங்கள் இதுக்கு காரணம் வந்து நம்ம மக்கள் நீண்ட காலமாக நம்பி நம்பி ஏமாற்றப்பட்டதுனால புதிதாக ஒன்றை நம்புறதுக்கு ஒரு அச்சம் இருக்குது அது மாநில இயல்பு தான் நம்ம இஸ்லாமிய மக்கள் நம் சொந்தங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே அந்த இயல்பு இருக்கிறது தான் இப்போ இப்போ வந்து நான் என்ன நீ சொல்கிற அந்த வழி காயத்திலிருந்தே வந்த மகனுங்கிறதுனால நீங்கள் நீ பகுருதீன் பண்ணா இஸ்மாயில் இதெல்லாம் நீ தனியா சொல்கிற நான் அப்படி பார்க்கல இப்போ எங்கள் ஊர் இளையான்குடி இது இருக்கிற ஊரில் இருக்கிற இஸ்லாமியர்லாம் யாருன்னு உனக்கு தெரியும் புறம் என் சொந்தக்காரன் தான் இஸ்லாமியராக இருக்கான் எல்லாம் வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் ஒரே மாமச்சான் ஒரு தாய் பிள்ளைகள் தான் இப்போ என்னோட தனிப்பட்ட அதுக்கு ஒரு ஒட்டு உறவுங்கிறது அந்த பிரிக்க முடியாத பந்தம்ங்கிறது அந்த உறவு என்பது நான் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் வந்து எங்கள் ஊரில் படித்தேன் அது தாத்தா காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட பள்ளிக்கூடமாக இருக்கலாம் அது அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வரைப்பு வரை இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளியில் படித்தேன் புதூரில் படித்தேன் அது ஒரு இஸ்லாமிய பள்ளி அங்கேருந்து பதினொன்று பன்னெண்டு இளையாங்குள்ள படித்தேன் மேன் அதுவும் இஸ்லாமிய அறக்கட்டளையில் நடத்தப்பட்ட பள்ளி அப்புறம் டாக்டர் ஜாயிர் ஹூசேன் கல் தான் இளங்கலை பொருளாதாரம் படித்தேன் அதுவும் இஸ்லாமிய மக்கள் நடத்தின கல்லூரி இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ சீமான் பேசுகிறேன் அதில் ஒரு இந்த கருத்து எடுத்து வைக்கிற தர்க்கம் என் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் யார் கேட்டாலும் பதில் சொல்கிற ஆற்றல் எனக்கு இருக்குன்னா அது இஸ்லாமிய பெருமக்கள் வந்து அறிவு புரிஞ்சு நினைக்கிறேன் இப்போ அதனால எனக்கு வந்து எனக்கு இப்போ எங்கள் ஐயா இறந்துட்டார் சிக்கிந்தர் அது அவருடைய செல்ல மகன் நான் எனக்கு புத்தகம் அங்கே காசு இருக்காதே அவரே எனக்கு புத்தகம் வாங்கி கொடுத்துருவாரு அப்படிதான் தான் இப்போ படித்தோம் அதனால அது ஒரு உறவுக்கு பிணைப்பாக நாங்கள் வாழ்ந்த மக்கள் அதனால எனக்கு வந்து இந்த இந்த நீ சொல்ற இந்த பிரிச்சு பாக்குறது இருக்குல்ல நீ அண்ணா நீ வந்தா செய்வியா அப்படி சொல்ல நான் வந்தா எனக்கு நீ என்ன பண்ணிக்கிறாய்ன்னு கேட்டா அப்படி இருக்கு சீமான் உனக்கு நீ என்ன செஞ்சுக்கிறாய்ங்கிற மாதிரி தான் நீ கேட்கிற கேள்வி இருக்கு ஒரு உறுதியை நீ ஏமாற்றப்பட்டதா உணர்ற மாதிரி தான் நான் ஏமாற்றப்பட்டதா உணர்றேன் இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையே நான் சார் முதன் முதலாக சட்டமன்றத்தில் இஸ்லாமிய தீவிரவாதிகள்ங்கிற வார்த்தையை பதிவு பண்ணவரே ஐயா கருணாநிதி அவர்கள் தான் அதுக்கு பிறகு அந்த வழக்கில் வந்து ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது அப்பாவி இஸ்லாமிய சிறைக்கதையில் விடுதலைக்காக எனக்கு வாக்குத்தாருங்கள்ன்னு சொல்வது அதை பற்றி பேசுகிறதே இல்லை அதை விட கூட கொடுமை நான் தொடர்ச்சியாக இஸ்லாமிய சிறைக்கதிகளை வலியுறுத்தி போராடிட்டே வரும்போது பாளையங்கோட்டையில் போட போகும்போது எனக்கு தடை விதிச்சு என்னை போட விடாமையே தகுத்தது நீங்கள் கேட்டால் ஆர்எஸ்எஸ் கேட்குது பிஜேபி கேட்குதுன்னு அப்போ கூட நான் கேட்டால் நீங்கள் அவங்களுக்கும் கொடுங்க ஜனநாயக நாட்டில் அவங்க அவங்க கிறத பேசிட்டு நான் என் கத்த பேசுறேன்னு கேட்டு விட்டேன் அது தரலை அதை விட கொடுமை அது தொடர்ச்சி அழுத்த ஒரு ஆதிநாராயணன் தலைமையில் ஒரு விசாரணைக்கு ஒரு குழுன்னு போட்டுட்டு அதை அப்படியே அந்த பிரச்சனையை கிடப்பில் போட்டாங்களே வெளியே செய்ய மாட்டாங்க இவங்க ஏமாற்று நாங்கள் வந்தால் விடுதலை செய்வோம்னு சொல்ல ஆளுநர் கையெழுத்து போடலேங்கிறாங்க ஆளுநர் கையெழுத்து போட மாட்டார்னு தெரியும் போது அப்போ எதுக்கு விடுதலை செய்வோம்னு உறுதி அளித்தீங்க அப்போ இப்போ நான் முதலமைச்சராக இருந்தால் என்ன பண்ணுவேன் முதல்ல விடுதலை செய் விடுதலை செய் அதுக்கப்புறம் மற்றதை பேசுவோம் புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப அதனால நீ உயிர் பிரச்சனை நீ எதை சொல்ற சமூகத்துடைய உயிர் நாடி அது அது ஓம் பிரச்சனை இல்ல என்னோட உயிர் பிரச்சனைன்னு தான் நான் சொல்லுவேன் அதனால அத அதை விட்டு ரெண்டாவது நீ என்னை நீ எப்படி பாக்கணும் இந்த அண்ணனை எப்படி பார்க்கணும்னா ஒரு ஒரு மதம் சார்ந்து ஒரு சாதி சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு மகனை நீ பார்க்கவே கூடாது இந்த நிலத்துல ஒரு தேவர் மீது அடிபட்டால் தேவேந்தருக்கு வலிப்பதில்லை தேவேந்தர் மீது அடிபட்டால் தேவருக்கு வலிப்பதில்லை பறையர் மீது அடிபட்டால் படையாட்சிக்கு வலிப்பதில்லை படையாட்சிக்கு காயம்பட்டால் பறையருக்கு கண்ணீர் வருவதில்லை இந்து அடிபட்டால் இஸ்லாமியன் வலிப்பதில்லை இஸ்லாமியன் கடிபட்டால் இந்து உக்கிருத்தவனும் அழுவதில்லை ஆனால் இந்த தமிழ் சமூகம் இந்த இடத்துல யாருக்கு அடிபட்டாலும் எங்கள் கண்கள் கலங்கும் தமிழன் துடிப்பான் அதான் தமிழனுடைய மாண்பு நீ உலகத்தில் இந்த ஒரு உடலில் எங்கே காயம்பட்டாலும் முதல்ல கண்ணாலும் அது மாதிரி உலகத்தில் எங்கே காயம்பட்டாலும் தமிழர் மன்னாலும் அழுது இருக்கு நீ ஈரான் ஈராக் போருக்கு அழுதும் உனக்கு புரித நினைக்கிறேன் சோமாலியா வறுமைக்குழுதும் சிரியா படுகொலை கழுதும் உனக்கு எல்லாம் உனக்கு தெரியும் ஒரு அயலான்கு ஒரு மகன் கடற்கரை ஓரத்தில் ஒதுங்கி இருந்ததுக்கு நம்ம அழுதும் அண்ணனுக்கு தெரியும் நம்ம எத்தனை போராட்டங்களை சதாமிஷன் தூக்குக்கு எதிராக நாங்கள் போராடணும் நானே போராடினேன் அப்போ அந்த மாதிரி நீ வந்து நம்ம அப்படி தான் நிற்க முடியும் நீங்க எல்லாவற்றையும் எல்லாற்றையும் நம்ம பேரன்பு கொண்டு காதலிக்கல இந்த இந்த இடத்துல பொது தளத்துல நிக்க நம்ம அருகதையை இழந்துருவோம் அதனால நீ இது ஓம் பிரச்சனை நினைக்காத இது என் பிரச்சனை நம்ம இன பிரச்சனை அப்படிதான் நீ நினைக்கணும் அதனால நீ நான் உனக்கிட்ட சொல்றேன் ஐம்பது வருஷமா நம்புன நீ மக்கள்கிட்ட சொல்லு ஒரு அஞ்சு வருஷம் தான் நம்பி பாப்பமே கண்டிப்பா அது என்னை கேட்டாங்க என்னன்னு இவனை போய் நம்பியிருக்கிய அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ஒருத்த ஒரு அறிஞர் சொல்றான் இவரை நம்பலாமா கூடாதா எப்படி தெரிஞ்சுக்கிறது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது நம்பி பார்த்தா நம்பி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் இவரை நம்பலாமா கூடாதுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும் நம்பி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் ஒரு தடவை ஒரு தடவை ஐம்பது ஆண்டுகள் ஒருத்தருக்கு அதிகாரத்தை தொடர்ச்சியா கொடுத்த நீங்க ஒரு அஞ்சாண்டு அண்ணனு கொடுத்து பார்ப்போம் அப்புறம் இல்லைன்னா நம்பாதீங்க எப்பவும் நம்பாதீங்க அதானே அதனால நீ தைரியமா இரு நான் ஒன்றுலேருந்து ஒரு துளி அளவு கூட வேறுபட்டு நிற்கலை நீ தொப்பி அணிஞ்சிருக்க நான் அணிக்கலை அணிவி அணியலை நீ வந்து களிமா சொல்லி முஸ்லீமாக இருக்க களிமா சொல்லாமல் முஸ்லீமாக இருக்கேன் அவ்வளோதான் நன்றி நன்றி என்னென்னா